ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பாப் தாதா என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னா, நம்ம பிறந்திருப்போம், பாபா குழந்தை ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு டேட்டில் பிறந்திருப்போம். அந்த தேதியில் பிறந்த நாளை கொண்டாடணுமா கூடாதா, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாப் தாதா பிராமணர்கள் சீரீஸில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்போம். பாபா சொல்கிறாங்க, பிராமணன் என்றாலே அழிவற்ற பாக்கியவான்கள். இன்னைக்கு திருமூர்த்தி சிவ தந்தை தன்னோட மிக மிக அன்பான மிக மிக இனிமையான சாலிகிராம் குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்திருக்காரு. சாலிகிராமங்கள் அப்படின்னா பாபாவோட நெருக்கமான செல்லமான குழந்தைகள். பாப்தாதா இவ்வளவு குழந்தைகளை சாலிகிராமங்களை பார்த்து, ஆஹா என்னோட செல்லமான குழந்தைகளே, ஆஹா ஆஹா, மீண்டும் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளே, ஆஹா ஆஹா. ஸோ இதிலே புரிய வருது, நம்ம பாப் தாதா வந்து நம்மளை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவரோட குழந்தையா நம்ம வந்து இப்போ பிறந்திருக்கோம். அதிலே தெரியுது, நம்ம முன் பிறவியில் இருந்த அந்த தேதி வேறு, இந்த தேதி வேறு. அதனால் இந்த தேதி என்ன அப்படின்றத நம்ம ஞாபகப்படுத்தி பார்த்து, ஏன்னா நம்மளுக்கு தெரியாது எந்த டைமில் நம்ம பாபா குழந்தையானோம் அப்படின்றது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம பாபா கிட்ட கேட்டு நம்ம அந்த தேதியை ஃபிக்ஸ் பண்ணி இந்த அலௌகிக பிறந்த நாளை நம்ம கொண்டாடணும். ஏன்னா அதில் உள்ள ஜாதகம் எல்லாம் வேறு, அந்த ஜாதகம் அதெல்லாம் வந்து அது கூட நம்ம பார்க்கக்கூடாது. இந்த பிறப்பே வந்து வேறு. இப்போ நம்மளோட எப்போ பிறந்திருக்கிறோமோ அது வந்து குரு தசைன்னு பாபா சொல்கிறாரு. ஸோ நம்மளுக்கு வந்து குருவே நம்மளுக்கு இப்போது நம்ம இறைவனே நம்மளை வந்து வளர்க்குறாரு. நம்ம கூ நம்ம கூடவே இருந்து நம்ம கூட பேசுகிறாரு, நம்ம கூட வந்து அவ்வளோ நெருக்கமாக பழகுறாரு. நம்ம ஏதாவது தவறு செஞ்சாலும் நம்ம தவறான வழியில் போனாலும் உடனடியாக நம்மளுக்கு நம்மளுக்கு கவனம் கொடுக்குறாரு. அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப நெருக்கமாக நம்ம பழகிட்டுருக்காரு. ஸோ அப்போது நம்ம வந்து அலௌகிக பிறந்த நாளை தான் கொண்டாடணும். பாப்தாதா சொல்கிறாரு, அலௌகிக பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய குழந்தைங்களே, ஆஹா, நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க. அதை பார்த்து பாபா பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப குஷியாக இருக்குது. அதனால் பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைக்காகவும் ஆஹா ஆஹா அப்படின்ற பாட்டு பாடிக்கிட்டே இருக்கார்.
என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க, என் குழந்தை என்னோட குழந்தைன்னு பாப்தாதாவுக்கு ரொம்ப ரொம்ப பெருமிதமாக இருக்குது. ஏன்னா இந்த முழு உலகில் உள்ள ஆத்மாக்களில் மிக குறைந்த குழந்தைகளாகிய நீங்கள் தான் பத்மாபதம் பாக்கியவான்களாக ஆகியிருக்கீங்க மற்றும் கடைசி வரைக்கும் பாக்கியவான்களாகவே இருப்பீங்க. இந்த கலியுக இறுதியில் எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க, ஆனால் ரொம்ப கம்மியான பேர். நம்ம தான் வந்து இறைவன் தான் என்னோட அப்பா அம்மா, அவர் தான் என்னை வளர்த்துட்ருக்கார். இப்போது அவரோட செல்லமான பாலனையில் வளர்ந்துட்டுருக்கோம். எவ்வளோ பாக்கியசாலிகள் அப்போனா. அதுவும் பாபா சொல்கிறாங்க, அரை கல்பத்திற்கு அழிவற்ற பாக்கியவான்களாக நீங்கள் இருப்பீங்க. இப்போது என்னோடய குழந்தையா நீங்கள் ஆகுனதுனால அரை கல்பம் ஒரு ஒரு பிறப்பிற்கான வரதானம் கிடையாது, பல பிறவிகள் அதையும் தாண்டி அரை கல்பமும் தாண்டி நீங்கள் பல பிறவிகளுக்கு அழிவற்ற வரதானிகளாக ஆகிட்டீங்க. இனிமே உங்கள் வாழ்க்கை எப்போ சொல்லுவாங்க, இனிமே உங்கள் வாழ்க்கை ஜாதகம் வந்து ரொம்ப சிறப்புங்க, உங்களுக்கு இனிமே வந்து குரு தசை தான், உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை சுக்கிரன் எல்லாமே அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம எப்போ இறைவனுக்கு குழந்தையானமோ இனிமே நமக்கு எப்பயுமே சுகமான வாழ்க்கை தான். பல பிறவிகளுக்கு, ஒரு பிறவிக்கு மட்டும் கிடையாது, இந்த பிறவிக்கு மட்டும் கிடையாது, இனிமே வரக்கூடிய எல்லா பிறவிகளுக்கும் நம்மளுக்கு அவ்வளவு ராஜ்ய ஒரு வாழ்க்கை, ராஜபோக வாழ்க்கை. இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு பாபா வந்து பார்த்து இந்த குழந்தைகளுக்கு ஸ்வமானம் எவ்வளவு நினைவில் இருக்குது, உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வமானம் அந்த சுய மரியாதையில் நிலைச்சி இருக்கீங்களா, அதில் அந்த நினைவிலே இருக்கீங்களா, நான் எவ்வளோ பாக்கியசாலி, இந்த மாதிரி நான் வந்து இறைவனே என்னை வளர்க்குறாரு, அப்போது அந்த பிறந்த நாளை தான் நம்ம வந்து கொண்டாடணும். அதை தான் வந்து பாப் தாதா இன்றைக்கி நமக்காக சொல்லியிருக்காங்க. நம்மளோட ஜாதகம் இதெல்லாம் வந்து கூட எல்லாமே மாறிட்டுருக்கு. ஒவ்வொரு அடியிலையும் நம்ம வந்து பாபாவை தன்னை ஆத்மானு உணர்ந்து, நம்ம பாபா நேற்று கூட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, சொரூபமாக ஆகுங்க. நான் ஆத்மா ஆத்மான்னு நல்லா மனசில் எண்ணங்கள் யோசிக்கிறீங்க, ஆனால் அந்த சொரூபம் ஆகணும். நான் ஆத்மா, அந்த சொரூபமாகவே நம்ம ஆகணும்.
சொரூபமாகி பாபாவை நம்ம, அவரும் ஒளியாக இருக்கார், ஆத்மாவாக இருக்கார். ஆனால் பரமாத்மா மிகவும் பிரகாசமாக ஜொலிக்கிறாரு. அவரை நினைக்கும் போதே அந்த சக்திகள், அமைதியோட சக்தி நம்மளுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அதை அனுபவம் பண்ண பண்ணவே நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு நொடியும் நம்மளுக்கு ஜாதகமே மாறுது. இந்த அவர் நினைக்கும் போது நம்மளோட இன்னும் அதிகமான நல்ல ஒரு ஜாதகமாக இருக்குது. அவர் நினைவு பண்ணலை, நம்ம தேக உணர்வில் வந்துட்டோம்னா அசுர ஜாதகம் ஒர்க் அவுட் ஆகும். அதாவது முன்பிறவியில் உள்ள ஜாதகம் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் தேக உணர்வில் இல்லாமல் நம்ம சொரூபத்தை நம்மளை மாற்றிக்கணும். நம்மளோட ரூபமும் நம்ம வந்து மாற்றிக்கணும். நான் வந்து இந்த உடல் கிடையாது, நான் ஒரு ஆத்மா. அதை ஜஸ்ட்டு எண்ணங்களால் மட்டும் இல்லாமல் நம்ம உணரணும். நான் ஆத்மானாலே அமைதி, தூய்மை, சக்தின்னு அது நான் தான். அது எங்கேயும் நம்ம வந்து தேட தேவையில்லை, நானே சக்தி. ஸோ அந்த ரூபங்கள் மாறும் போது நம்மளோட பிறப்பே, அதாவது பிறவியே மாறிடுச்சு. அதனால் அந்த லௌகீக பிறந்த நாள் இப்போது எல்லாரும் வீட்டில் கொண்டாட சொல்கிறாங்க, ஓகே, சும்மா நடிக்கலாம். ஆனால் வந்து உண்மையாக நம்ம வந்து ஒவ்வொரு நொடியும் நம்ம பாபாவை நினைவில் இருக்க இருக்க ஒவ்வொரு நொடியும் நம்மளோட முழு கட்டமும் மாறுது, அதுவும் பல பிறவிக்கு. அதனால் நம்ம இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்பயுமே குஷியாக இருக்கணும் பாபாவோட நினைவில். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களோட பிறவிகள், எங்களோட முழு கல்பத்தையுமே மாற்றி சுகமான ஒரு ஜென்மங்களாக எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.